சங்கரா மீன் வறுத்துக்கலாம். நான் மூணு சங்கரா மீனை உள்ளே இருக்க குடலை எடுத்துட்டு தலையோட க்ளீன் பண்ணி உடம்புல கோடு போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான மிளகாத்தூளை போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், மீனுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. நான் புளி கரைச்சி வச்சுருந்தேன், இதில் ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கோங்க. புளி கரைச்சி வச்சுருந்தேன், அதை வந்து மீன் மேலே ஊற்றிக்கோங்க. லெமன் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். லெமன் இல்லாத பொழுது நீங்கள் புளியை கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மிளகாத்தூள், தனியாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் எல்லாமே மீனில் ஒட்டுற மாதிரி நல்லா பரட்டி விடுங்க மீனில். இது நல்லா ஒரு கால் மணி நேரம் ஊறணும். நல்லா உள்ளெல்லாம் போட்டு அந்த மசாலாவை நல்லா பரட்டி விடுங்க. இது ஊறின பிறகு தோசைக்கல் வச்சு அதில் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் மீனில் ஆட் பண்ணாமல் நான் பூண்டை வந்து இடித்து இதில் ஆட் பண்ணுறேன். ஒரு அஞ்சு பல் பூண்டு தோலோடவே இடித்து தோசைக்கல்லில் போட்டிருக்கேன். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டிருக்கேன். ஏன்னா இதை பூண்டும் கருவேப்பிலையோட ஃப்ளேவர் வந்து அந்த மீனில் நல்லா இறங்கும். நல்லா இது கொஞ்சம் வதங்கணும் போட்ட பூண்டும் கருவேப்பிலையும். இப்போ மசாலா ஊறின மீனை எடுத்து தோசைக்கல்ல வைங்க. மீன் வந்து தோல் உரியாமல் வேகணும்னா ஒரு பத்து நிமிஷம் டைம் கொடுக்கணும். போட்ட உடனே மீனை உடனே திருப்பாதீங்க, மீன் நல்லா வேகட்டும். இதுக்காக நான் பக்கத்துலேயே ஒரு ட்ரை பொடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நல்லா மீன் வேகணும். அந்த ட்ரை பொடி என்னென்னா அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் தனியா, இது எல்லாமே வறுத்து ட்ரையாக பொடி பண்ணி வச்சு மீன் மேலே அப்ளை பண்ணுங்கள். இப்போ ஒரு சைடு வெந்துடுச்சு. இப்போ பொடி போட்ட சைடை திருப்பி வேக விடுங்க. நீங்கள் பாருங்கள், இப்போ அந்த மீனோட தோல் பிரியாமல் வந்திருக்கு. இப்போ இந்த பக்கமும் அந்த அரைச்ச ட்ரை பொடியை மேலே அப்ளை பண்ணிவிடுங்க. சங்கரா மீன் ரொம்ப சத்து இருக்குது. எப்போ எல்லா சீசன்லேயும் கிடைக்கக்கூடிய மீனுன்றதுனால எப்போல்லாம் வாங்குறீங்களோ அப்போல்லாம் இந்த மாதிரி டிஷ் ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. ரசம் சாதத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமுமே வெந்துடுச்சு. திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக விட்டு எடுங்க. குழம்பு மீன் சாப்பிடாத குழந்தைங்க கூட ஃப்ரை பண்ணி கொடுத்தா நிறைய குழந்தைங்க சாப்பிடுவாங்க. இதில் முள்ளும் அந்த அளவுக்கு இருக்காது. ரெண்டு பக்கமுமே நல்லா வெந்துருச்சு மீன். பார்க்கறதுக்கே உங்களுக்கு அந்த பொடியோட கிறிஸ்பியாக தெரியுது பாருங்க.
அருமையான சங்கரா மீன் வருவல் ரெடி. மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிக்கோங்க.